எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்பட்ட ஈஸ்வரி பாக்யா செஞ்ச விஷயம் இந்த மாதிரி இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமி சீரியல்லேருந்து ஒரு ப்ரோமோ வெளியாகி இருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ பாக்கியலட்சுமி சீரியலில் இத்தனை நாள் எல்லா பிரச்சனைக்குமே காரணமாக இருந்த கோபி ராதிகா இவங்களுடைய திருமணமும் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக முடிவுக்கு வந்துருச்சு. கோபியை சட்டப்படி ராதிகா விவாகரத்து செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமா பாக்கியாவை மறுபடியும் கோபியோட சேர்ந்து வாழ வைக்கிறதுக்காக ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா இப்போ நிறையவே ட்ரை பண்ணிட்டு வராங்க. ஸோ இந்த நிலையில் இப்போது அடுத்து வர ப்ரோமோ ஒன்று வெளியாகி இருக்குது. அதில் பாக்கியாவுக்கு பிறந்த நாள் அப்படிங்கிற மாதிரி கொண்டாடப்படுது. கேக் வெட்டி கொண்டாடுற நிலையில் ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த எல்லாரும் முன்னாடியுமே சொல்கிறாங்க. பாக்யா அண்ட் கோபி ரெண்டு பேருமே மறுபடியும் அவங்களுடைய வாழ்க்கையை சேர்ந்து வாழ போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா எல்லாரும் முன்னாடியும் இதை அறிவிக்கிறாங்க. இது எல்லாருக்குமே அதிர்ச்சியாக இருக்குது. அதுக்கப்புறமா ஈஸ்வரி பேசினதுக்கு அப்புறமா அந்த மைக்கை வாங்கி பேசுகிற பாக்யா, நீங்கள் என்ன சொன்னாலும் சரி உங்கள் பையனோட சேர்ந்து வாழ்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, சில விஷயங்கள் முடிஞ்சது முடிஞ்சது தான், இந்த மாதிரி எல்லாரும் முன்னாடியும் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரியை நோஸ்கட் பண்ணுற வகையில் பாக்யா வந்துட்டு சொல்லிடுறாங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஈஸ்வரி என்ன சொன்னாலும் அடங்கி போகிற பாக்கியா பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே ஈஸ்வரிக்கு நோஸ்கட் பண்ணுற வகையில் பதிலடி கொடுத்துட்டு வராங்க. அதே போல் இதுக்கு கோபியுமே பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் உனக்கு பிடிக்கல அப்படின்னாலுமே எல்லாரும் முன்னாடியே நீ அம்மாவை அசிங்கப்படுத்திருக்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி அவருமே சொல்கிறாரு. ஸோ இதோட அந்த ப்ரோமோவுமே முடியுது. ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.